Hi friends, welcome to Jaya's Garden. இங்கே பாருங்கள், காந்தாரி மிளகாய் நிறைய வந்துட்டாங்க பார்த்தீங்களா? நீங்கள் நினைக்கலாம் மிளகால நிறைய வெரைட்டி, அது மாதிரி இது ஒரு வெரைட்டி உங்கள் கேரளாவில் உள்ளது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இல்லைங்க. ஒவ்வொரு மிளகாய்க்கும் ஒரு விதமான மெடிசினல் வேல்யூ வந்து வேறு வேறு இருக்குது. அதுவும் வந்து இந்த காந்தாரி மிளகாய் இத்துணூண்டுங்க. ஒரு தேங்காய் சட்னி 5 பேருக்கு தேங்காய் சட்னி அரைக்கணும் அப்படின்னா 2 மிளகாய் போட்டால் போதும், அவ்வளவு காரம் உள்ளது. ஸோ காரம் இருந்தால் அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த காந்தாரி மிளகாயை தினம் தினம் நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் குறையுங்க. நிறைய மெடிசினல் பெனிஃபிட் இருக்குது. அதோட லாங் வீடியோ விரைவில் உங்களுக்கு நான் போடுறேன். இதை எப்படி வளர்க்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். அதே மாதிரி ஷார்ட்ஸுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான அரிய விஷயங்களெல்லாம் சொல்கிறது தாங்க ஜெயாஸ் கார்டனோட மோட்டோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.